மேம், இப்போ இந்த அக்டோபர் மாதம் மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது மேம்?
மேஷ ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த அக்- அக்டோபர் மாதம் வந்து போராட்டங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வர காலமாக தாராளமாக வந்து பார்க்கலாம். மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம மீண்டே வர முடியாது, இந்த ஒரு சூழல்ல இருந்து, இந்த ஒரு பிரச்சனையில இருந்துன்னு கூட யோசிச்சிருக்கலாம். அப்படியான ஒரு மன சிக்கல், மனக்கட்டுகள் அதுல இருந்துலாம் ரிலீவ் ஆயிடுவாங்க. ஆஹ் மேற்கொண்டு இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெம்பு பலம் கிடைக்கும். ஸோ இது வந்து ஒன்று வந்து வேன்ஸ், அதாவது செங்கோல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலி ஒரு விஷயம். ஸ்ப- செங்கோல்னாலே ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் ஆனது. இன்னொன்று வந்து கத்தி, ஸ்வாட்ஸ். இந்த கத்தி நம்மளுடைய தாட் ப்ராசஸையும் மைண்ட் செட்டையும் குறிக்கிறது. ஸோ அதாவது நம்மளுக்குள்ளே சில மைண்ட் செட் இருக்கும், நெகட்டிவான மைண்ட் செட் இருக்கும். நம்ம வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை, நம்ம அன்லக்கியான பர்சன், நம்மளுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் வந்து நெகட்டிவாக தான் முடியும், அப்படியான ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த மைண்ட் செட் எல்லாம் இவங்களுடைய ஆக்ஷன் மூலிமா உடைச்சி தகர்த்தெறிய போகிறாங்க. ஸோ அதை தான் அந்த கார்ட்ஸ் வந்து ரிசம்பிள் பண்ணுறது. இதுக்கு வந்து அவங்களுடைய கடவுள் வழிபாடு, ஸ்பிரிச்சுவல் சப்போர்ட்டும் அதிகமாக இருக்கும்.